அனைவருக்கும் வணக்கம். இறையருளும் குருவருளின் துணையோடு இன்றைய நூல் வெளியீட்டு விழா மிக சிறப்பாக நடைபெற்றிருக்கிறது. இதற்கு துணை புரிந்த சித்தர் இலக்கிய மைய அறக்கட்டளை சார்ந்த அவருடைய தலைவர் முனைவர் டாக்டர் செல்வ சண்முகம், அவருடைய செயலாளர் பேராசிரியர் சதானந்தம், ஐயா ஜெயராமன் இருக்காரா, ஆ குமரேசன் மற்றும் அந்த காப்பாளர்கள் அத்துணை பேருக்கும் நெஞ்சார்ந்த நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஈன்ற பொழுதினும் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் எனக் கேட்ட தாய். எனவே இருபது ஆண்டுகளுக்கு இருபது இப்போ எத்தனை ஆண்டு, இப்போ இருபத்தி ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்பு இதை ஒரு அமைப்பாக உருவாக்கி சித்தர் ஆய்வு மையம் என்று தொடங்கி ஒரு பத்தாண்டுகளுக்கு பிறகு ஒரு சித்தர் கேட்டார், என்ன நீ ஆராய்ச்சி பண்ண சொல்லுன்னார். பதில் சொல்ல தெரியல. அதனால் அவர் போட்ட சண்டையில் அது சித்தர் இலக்கிய மையம் என்று மாற்றி, அதற்கு பிறகு ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பா ஏழு ஆண்டுகளுக்கு முன்பா உங்கள்கிட்ட கொடுத்தது பதினாறில் ஐயா செல்வ சண்முகம் அவர்கள்ட்ட கொடுத்த பொழுது அவர் பதினெட்டில் சித்தர் இலக்கிய மைய அறக்கட்டளையாக இதை உருவாக்கி சட்டப்பூர்வமாக இதை பதிவு செய்திருக்கிறார். தொடர்ந்து வெற்றிகரமாக நடை நடத்தி கொண்டிருக்கிற இந்த பெருமக்கள் எல்லோருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இந்த நூல் வெளியீட்டு விழாவை நான் நினைக்கல, எதிர்பார்க்கல. ஆனால் சதானந்தம் என்ன பண்ணார், ஐயா ஞானசம்பந்த நூலை நாங்கள் வெளியிடுறோம், அதோடு உங்களை நாங்கள் சேர்த்துக்கிறோம் அப்படின்னார். அதனால் சேர்த்து கொண்ட இலக்கிய மைய அறக்கட்டளை பெரியவர்களுக்கும் எனக்கு இடம் கொடுத்தார் பாருங்க. யார்? ஐயா அருள்நிதி ஞான சம்பந்தம், எனக்கு இதுக்கு சம்பந்தம் இல்லை. எனவே இடம் கொடுத்து என்னை இணைத்து கொண்ட அவர்களுக்கும் மீண்டும் பணிவான நன்றி. இந்த மூன்று நூலை பற்றி பேசுவதற்கு மூன்று பேர் வந்தாங்க. மூன்று பேரும் பச்சையப்பன் கல்லூரி. இதில் ரொம்ப பெரியவர் மூத்தவர் டாக்டர் பாலராவாயன், எங்களுக்கெல்லாம் ரொம்ப மூத்தவர். அதற்கப்புறம் மூத்தவர் சீனியர்னா எங்கள் ஐயா பேராசிரியர் டாக்டர் அன்பு கணபதி. அவர் பார்க்குறதுக்கு இளையவராக தெரிகிறார் இல்லையா, எனக்கெல்லாம் ரொம்ப மூத்தவர். குறைஞ்சது இப்படி எழுபத்தஞ்சி இருக்கும் இப்போது, அது சொல்லக்கூடாது இல்லை. அதனால் அவர் எங்கள் பல்கலைக்கழகத்தில் என்னை போல நேரடியாகவே முனைவர் பட்டம் பெற்று டாக்டரேட் முடித்து கண்டர் காலேஜில் பேராசிரியராக விலங்கியல் துறையிலிருந்து முதல்வராக பத்து ஆண்டுகளுக்கு மேலே சிறக்க பணியாற்றி பெரியார் பல்கலைக்கழகத்தில் இரண்டு மூன்று முறை சிண்டிகேட் மெம்பர் மெம்பர் ஆஃப் ஆட்சிக்குழுவில் இருந்து இன்றைக்கு மிகப்பெரிய மருத்துவமனை வேளச்சேரியில் நடத்தி அன்பு மருத்துவமனை. அவருடைய மகனும் எம்பிபிஎஸ் டாக்டர், மருமகளும் எம்பிபிஎஸ் டாக்டர். எனவே அங்கே சித்தா மெடிக்கல் எல்லாம் சேர்ந்து நடந்து கொண்டு இருக்குது. பேராசிரியர் பால்ராவாயனுக்கு அறிமுகமே தேவையில்லை. ஏன்னா அவர் தான் மரபு வழி புலமையும் இயல்பாக பெற்ற ஞானமும் பெற்றவர். தந்தையார்கிட்ட நான் பாடம் கேட்க போனேன். ஆனால் குரோம்பேட்டை வரைக்கும் போயிட்டு வர முடியல. கொஞ்ச நாள் போயிட்டு நிறுத்திட்டேன். திருமந்திரம் கேட்க போனேன். மகாவித்வான் தர்மயாதீன புலவர் அருணை வடிவேல் முதலியார் பனிரெண்டு திருமுறையும் அவர் கையெழுத்திருக்கும். அவருக்கு தான் திருமந்திரம் அருமையான உரை, மூன்று பெரிய தொகுதிகள். அப்படிப்பட்ட சிறப்புக்குரியவர் அருணை பாலராவாயர். ஞானசம்பந்தர் பேர் பால் அறாத வாய். அடுத்தது கவிஞர் தென்னம்பட்டு ஏகாம்பரமும் பச்சையப்பன் கல்லூரியில் எனக்கு மூத்தவர், எங்கள் அண்ணனுடைய வகுப்பு தோழர், அன்று தொடங்கிய நட்பு. எனவே எல்லாம் பச்சையப்பன் கல்லூரியாக இருக்குது. அந்த வகையில் எனக்கு மகிழ்ச்சி. எங்கள் ஐயா பேராசிரியர் முத்து சண்முகம் வந்திருக்கார். அவரும் பச்சையப்பன் கல்லூரி தான் நினைக்கிறேன். பச்சையப்பன் கல்லூரி தானே? ஆமாம். உங்களுக்கு ஜூனியரா? ஜூனியர். நீங்கள் மாசியெல்லாம் ஒரு கிளாஸ்மேட்டுன்னு நினைக்கிறேன். தமிழ் பிஏ இப்போ மூணு பேர். இப்போ எல்லாருக்கும் நான் நெஞ்சார்ந்த நன்றியையும் பணிவான வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா இந்த நிகழ்ச்சியெல்லாம் பார்த்தா நான் நினச்சி நடக்கலை, இது இறையருள் குரு அருளும் நடத்தியிருக்கு. அப்போது திடீர்னு அவர் ஃபோன் பண்ணுறார். அமிழ்த தமிழ் ஆய்வரங்கத்தை நடத்தி கொண்டிருக்கிற ஐயா இளவரசு அமிழ்தன், அவரும் மரபு வழி தமிழ் மரபில் வந்தவர். அவங்க அப்போ தந்தையார் மிகப்பெரிய கவிஞர், மிகப்பெரிய எழுத்தர், பேராசிரியர் அன்பழகன், முதல்வர் முத்தமிழறிஞர் கலைஞர், இவர்களுக்கெல்லாம் ரொம்ப நெருக்கமாக இருந்தவர். திராவிட இயக்கத்தை தூக்கி நிறுத்தியதில் அவங்க தந்தைக்கு ஒரு பங்கு உண்டு. திடீர்னு ஃபோன் பண்ணி நான் வரேங்க, எதுக்குங்கன்னு. வாங்க. இல்லை இல்லை நான் உங்களுக்கு சிறப்பு செய்யணும். அப்படிலாம் இல்லைங்க, அப்படிலாம் செய்யக்கூடாது தனியாக இல்லை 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 நான் வந்தே செய்கிறேன்னாரு. நான் கேட்டுட்டு சொல்கிறேன், நான் பர்மிஷன் அவரை கேட்டேன். இந்த மாதிரி ஒருத்தர் சொல்கிறார், அவர் உள்ள அளவு பண்ணலாமான்னு. அவர் சொன்னார் பண்ணுங்க. அப்புறம் நான் தான் சொன்னேன், அப்போ பண்ணால் எல்லாருக்கும் பண்ணிவிடுங்க, துண்டு போட்டுருங்கன்னு சொன்னேன். அந்தபடி வந்திருக்கார். அவர் என்பால் மிகுந்த அன்பு வைத்திருக்கிறார். அவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. எனக்கு அவர் அந்த மாலையை பார்த்தோன்னா என்ன ஒன்றும் பண்ண முடியல. ஏன்னா வந்துட்டார், வேண்டான்னு சொல்ல முடியாது. இது எப்படி இருக்குன்னா எனக்கு தோணுச்சு மனசில், இந்த திருமணத்தில் மாப்பிள்ளையாக ஒரு ஐஏஎஸ் உட்காந்துருப்பார், பெரிய செக்ரட்டரியாக இருப்பார் கவர்மெண்ட்டில். அவர் உட்காந்துருப்பார். ஆனால் அங்கே எதுக்கு உட்காந்து பண்ணுறார் இல்லையா திருமணம், அவர் ஒன்றும் படிக்காதவர். அவர் கையை கொட்டிக்கோ, உட்காரு, இப்படி போடு, அப்படி சொல்லு, இந்த மந்திரத்தை சொல்லு. அவர் சொல்லுவார், சரியாக சொல்லு. யார் இவர் ஐஏஎஸ்.
சுற்று சரியாக சொல்லு, அப்புறம் இப்படி உட்காரு, காலை மடிச்சு வை, என்ன சொன்னாலும் இவர் வேறு வழி இல்லை. மேடையில் உட்காந்துட்டார்ல, அவர் எல்லாம் செய்கிற மாதிரி நான் மேடையில் உட்காந்துட்டேன். என்ன சொன்னாலும் யார் சொன்னாலும் ரைட்டுங்க ரைட்டுங்க அப்படின்னு தலையாட்டுக்கிட்ட நான் அந்த பணி செஞ்சுட்டு இருந்தேன். நான் ஒன்று தெரிந்தது, இவ்வளோ பேரும் என்பால் அன்பு கொண்டு இவ்வளோ திரளாக வந்து என்னை வாழ்த்திருக்கிறீர்கள். அந்த வந்த எனக்கு சீனியர் மோஸ்ட் எல்லாரும் வாழ்த்திருக்கிறார்கள், எல்லாருக்கும் நன்றி. இந்த அழைப்புதலில் ஒரு வழி சும் போட்டிருக்கலாம் என்ன ஏற்புரைன்னு. ஆனால் என்ன போட்டுட்டார்னா, ஐயா ஞானசம்பந்தம் எழுதிய திருவடி யோகம் அதை பற்றி திறனாய்வுன்னு வேற போட்டுட்டார். அப்படி தானே போட்டிருக்கீங்க? திருவடி யோகம். யோகம் என்றால் இணைப்பது. திருவடி ஒரே ஒரு செய்தி தான். திருவடியை சொல்லாத அறிஞர்கள் இல்லை, மகான்கள் இல்லை, சித்தர்கள் இல்லை. நீதி நூல் அறிஞர்களும் திருவடியை பற்றி பேசுகிறாங்க. இப்போ அதுதான் சிக்கலாக இருக்குது. அது எது திருவடி அப்படின்னு கவிஞர் தென்னம்பட்டு ஏகாம்பரம் அப்படியே கொண்டுட்டு வந்தார். அதுக்கு மேலே அதை வெளிப்படையாக சொல்ல முடியாது. திருவள்ளுவர் கடவுள் வாழ்த்துன்னு சொல்லிட்டு கடவுள் வாழ்த்தே இல்லை, அதில் திருவடியை தான் பேச, ஏழு திருக்குறளில் திருவடி தான் பற்றி பேசுகிறார். அப்போ ஏதோ ஒன்று முக்கியமாக இருக்குது. திருவடினா என்னன்னு, அது மலர்மீசி ஏகிய திருவடிங்கிறார், வாலறிவனுடைய திருவடிங்கிறார். இதெல்லாம் பரிபாஷையாக சொல்லிட்டு போகிறார். அடுத்து இடையில பார்த்தா திருவாசகத்தில் மாணிக்க வாசகர் திருவடி தான் முதல்ல ஆரம்பிக்கிறார். நமச்சிவாயம் வாழ்க திருவடி. அந்த திருவடி எதுன்னு ஒரு ரகசியத்தை பூட்டை உடைக்கிற இடம் ஒன்று இருக்குது. அதுதான் திருவெம்பாவையில் இருபது பாட்டு. பல பேர் பையனை கேட்டால், சார் திருப்பாவை முப்பது இல்லையா, திருவெம்பாவை முப்பதுன்னுவாங்க. திருப்பாவை முப்பது பாசனம், திருவெம்பாவை இருபது தான். திருப்புகழ் எழுச்சி பத்து சேர்த்தா நம்ம முப்பதா மார்கழியில் பாடணும். இந்த திருவெம்பாவை கடைசி பாட்டு இருபதாவது பாட்டில் எது திருவடின்னு உடைக்கிறார். ஆதியாம் பாதமலர் அந்தமாம் செந்தர்கள். அந்த எட்டு அடிகள்லையும் திருவடி எது எதுன்னு உடைச்சி சொல்லிடுறார். அதுக்கு மேலே அவரால் ஒன்றும் சொல்ல முடியாது. அதான் திருவடி. கடைசியாக அதை சொன்னவர் வள்ளலார். நிறைய பேசினார், ஆனால் கடைசியில் சொல்லிட்டார், இறைவா நான் உங்கள்கிட்ட எதுவுமே கேட்கல, பொன் கேட்கல, பொருள் கேட்கல, பதவி கேட்கல, பட்டம் கேட்கல, ஒன்னே ஒன்று கேட்டேன், உன் திருவடியை மட்டும் காட்டுன்னு கேட்டேன். நீ காட்ட மாட்ட. சரி கனவுலையாவது காட்டு, அதுலேயும் காட்டல. அப்போ நான் என்ன பாவியா? வள்ளலார் கேட்குறார். அது எப்படிப்பட்ட திருவடி? இது வரைக்கும் வந்த எல்லா ஞானிகளும் சித்தர்களும் முத்தர்களும் பாடி பாடி பரவி போற்றிய திருவடி என் கனவுல கூட நீ காட்ட மாட்டேங்கிறாய், நான் அவ்வளோ பாவியா? பன்னேறும் மொழியடியார் பரவி வாழ்த்தும் நின் பாத மலர் அழகினை இப்பாவி பார்க்கில் கண்ணேறு படுமன்றோ, கனவிலேனும் காட்டென்றால் காட்டுகிறாய் கருணை ஈதோ. இதுதான் திருவடி. இந்த திருவடி யோகத்தை தான் ஏழு தலைப்பில் ஐயா ஞானசம்பந்தன் அருமையாக சொல்லியிருக்கார். அது தனியாக ஒரு கூட்டத்தை வச்சுக்கணும். எங்கே சதானந்தம்? சதானந்தம் எங்கே? காக்கா தூக்கிட்டு போயிடுச்சா?
சதானந்தத்துக்கு முக்கியமாக செய்தி உங்களுக்கும் தான். இப்போ வந்திருக்கிறவங்க எல்லாரும் தனித்தனியாக ஒரு ஒரு கூட்டம் இருக்குல்ல, மாத கூட்டம். இப்போ அடுத்த மாதம்னா ஐயா பால்ராவாயன், அதுக்கு அடுத்த மாதம்னா ஐயா அன்பு கணபதி, அடுத்த மாதம்னா தென, ஏன்னா அவங்க ஒரு மணி நேரம் பேசுகிறாங்க.
இல்லை இல்லை காப்பாளர் கூட்டமே அதுக்கு தான். அந்த மாதிரி பாலவராயனும் ஒரு காப்பாளர் பொறுப்பு.
ஓஹோ, என்ன அவ்வளோ அருமையாக பேசுகிறாங்க.
ஆ அப்படி பொறுப்பு பொறுப்பு எல்லாம் அது ஒரு சாதாரண இல்லை, அவங்க தான்
எல்லாரையும் தனித்தனியாக பேச வைக்கலாம். அப்புறம் ஞான சம்பந்தம் ஒரு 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 மாதம் ஞாயிற்று முதல் மாதத்தின் முதல் ஞாயிற்றுக்கிழமை நம்ம சித்தரமாமி, அதில் எல்லாரையும் தனியாக பேச வைக்கலாம்.
பொறுப்பு.
திருவடியை பற்றி ரொம்ப அழகாக எழுதியிருக்கிறார். எனவே என்னென்னா இப்போ தான் அதுக்கு உயிர் வந்திருக்கு. நான் ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி திருவடின்னு புத்தகம் போட்டேன்.
ஒரு மருத்துவர் கேரண்டியாக இருக்கும். அந்த மாதிரி தத்துவ பேராசிரியர் ஒருத்தர் கண்டிப்பாக.
ஓ மகிழ்ச்சி மகிழ்ச்சி. நீங்கள் நினச்சா எதையும் சாதிச்சிருவீங்க, ஜெயராமன் கையில் தான் இருக்குது. அதனால் இது அந்த பழைய நினைவுகளெல்லாம் தொகுத்து இன்றைக்கு தருகிற வாய்ப்பு. அது இன்றைக்கி இறையருள் இன்றைக்கி தான் கூட்டியிருக்கு. இதெல்லாம் இருக்குன்னு இன்றைக்கி தான் தெரிய வச்சிருக்கு, இந்த இந்த நூல்லாம் இருக்குன்னு. அதனால் எல்லாருக்கும் நன்றி, மகிழ்ச்சி. நானே இப்போ கடந்து போயிட்டுருக்கேன், பதினஞ்சு நிமிஷம் லேட் ஆகிட்டு இருக்கேன். உணவு ரெடியாக இருக்குது, எல்லாரும் உணவு அருந்து விட்டு தான் செல்லணும். மீண்டும் மீண்டும் உங்களுக்கு நன்றி சொல்லுகிறேன். புறநானூற்று வரியில் சொல்லலாம், என் நெஞ்சம் திறப்போர் நிற்காண்பவர். என்னுடைய நன்றி என்ன என்றால், ஆஞ்சநேயர் திறந்து காட்டுற மாதிரி புறநானூற்று வரி ஒரு வீரன் சொல்லுவது, என் நெஞ்சம் திறப்போர் நிற்காண்பவர். கடைசியாக எங்கள் ஆண்டாள் நாச்சியார், நான் விரும்புகிற அந்த தமிழ் பேரறிஞர் ஆண்டாள் சொன்னது போல உங்களுக்கு எல்லாம் தலையெல்லால் கைமாறில்லை. நன்றி, வணக்கம்.
ஐயாவுடைய அடிச்சுவட்டில் தொடர்ந்து கொண்டிருக்கின்றோம். மிக சிறப்பான இந்த நல்ல விழா. இந்த விழா இந்த அளவுக்கு சிறப்படைந்திருக்கிறது என்று சொன்னால் அதற்கு எல்லாமாகிய பரம்பொருள் முழு முதற் காரணம். அதற்கு அடுத்த காரணம் இங்கே வீற்றிருக்கக்கூடிய நீங்கள் அனைவரும் தான். நீங்கள் எல்லாரும் வந்ததுனால தான் இந்த விழா இந்த அளவுக்கு சிறப்பாக நடந்திருக்கின்றது. அதுக்காக உங்களுடைய பொன்னார் திருவடிகளை தொட்டு வணங்கி நன்றி கூறுகின்றோம். இந்த விழா சிறப்பாக அமைவதற்கு எல்லா வகையிலும் உறுதுணையாக இருந்திருக்கக்கூடிய நல்ல உள்ளங்களுக்கு நன்றி பாராட்டுகின்றோம். நீங்கள் எங்களுக்கு செய்யக்கூடிய உதவி இப்பொழுது சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் விடைபெறணும். மிக்க நன்றி, நன்றி, நன்றி.